நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Armstrong TV.
மிகவும் சுறுசுறுப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற அருமை சகோதரி பிரியா ராய், சகோதரி சுதா தீனதயாளன் அவர்களே, மாநில தொண்டு இணைப்பாளர் சகோதரி ராஜேஸ்வரி சீதர் அவர்களே மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த பகுதியுடைய மண்டல தலைவி அருமை சகோதரி சரிதா மகேஷ்குமார் அவர்களே மற்றும் மேலில் அமர்ந்திருக்கின்ற மாநிலத்தை சார்ந்த அன்பு சகோதரர்களே, மாமன்ற உறுப்பினர்களே, மண்டல தலைவர்களே, கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழகத்தை சார்ந்த அன்பு சகோதரர்களே, இன்று நலத்திட்ட உதவிகள் பெற வந்திருக்கின்ற அன்பு சகோதரிகளே, பெருந்திரளாக கூடியிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் முதலில் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெற்று இந்த ஒரு பெரும் நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நிகழ்ச்சி சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற அருமை சகோதரர் முரளிதரன் அவர்களுக்கும் இந்த பகுதியை சார்ந்த களத்தை சார்ந்த சகோதரர்களுக்கும் என்னுடைய நன்றியும் பாராட்டலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்தியாவிலே எந்த ஒரு மாநிலத்திலும் இல்லாத ஒரு வெற்றியை நாம் இன்று பெற்றிருக்கின்றோம். அந்த வெற்றியை பெறது காரணமாக இருந்த நம்முடைய கழக தலைவர்களுக்கும் அவர்கள் இருக்கின்ற ஒரு தொண்டர்களுக்கும், குறிப்பாக எங்களுடைய மாநிலம் சார்ந்த சகோதரிகளுக்கும் சகோதரி கனிமொழி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்வதோடு, இன்று தாய்மை நலம் வாழட்டும், தலைவர் புகழ் பாடட்டும் என்ற கொள்கையோடு கொள்கை முழக்கத்தோடு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த காலம் உள்ளவரை கலைஞர் புகழ் பாடும். ஏனென்றால் இந்த தமிழ் மண்ணில் குறிப்பாக நாம் பெண்கள் ஒவ்வொருவரும் இந்த அளவுக்கு எல்லா விதத்திலும் எல்லா துறையிலும் முன்னேறி இருக்கின்றோம் என்றால், இந்த தமிழகத்தில் கலைஞர் என்ற ஒரு தலைவர் பிறந்திருக்கலை என்றால் நாம் எல்லாம் அடையாளம் தெரியாத அளவுக்கு நாம் இருந்திருப்போம்.
நமது கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் தூத்துக்குடியில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அனைவரையும் டெபாசிட் இழக்க செய்து சுமார் மூன்று லட்சத்தி தொண்ணூற்றி இரண்டாயிரத்தி சொச்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஒரு மாபெரும் வெற்றியை நமது பாராளுமன்றத்தில் தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தொடர்ந்து ஒலித்து கொண்டிருக்கும் நமது கவிஞர் கனிமொழி அவர்களின் வருகைக்கு நன்றியையும் அவருக்கு வெற்றி பெற்றதற்காக பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று வருகை புரிந்து சிறப்புரையாற்றியிருக்கும் நமது கழக மகளிர் அணி செயலாளர் ஹெலன் டேவிட்சன் அவர்களுக்கும், தலைமை செயற்குழு உறுப்பினர் வணக்கத்திற்குரிய மேயர் பிரியா ராஜன் அவர்களுக்கும் மற்றும் மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து கழகத்தின் நிர்வாகிகளுக்கும் இனிய மாலை வணக்கம்.
தொடர்ந்து நமது கழக கழகம் எப்பொழுதுமே நமது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நினைவுகளை என்றுமே எடுத்துச் செல்லும் விதமாக ஒரு அற்புதமான ஒரு புகைப்பட கண்காட்சியையும் ஒரு அருமையான ஒரு திரைப்படத்தையும் இன்று ஏற்பாடு செய்து அதை நாங்கள் சென்று பார்த்து வருவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். நீங்கள் எத்தனை பேர் நீங்கள் போய் அதை பார்த்துருக்கீங்கன்னு தெரியல, முடிந்தால் சென்று பாருங்கள். அதாவது புது தொழில்நுட்பத்துடன் ஒரு வர்ச்சுவல் ரியாலிட்டி, அதில் வந்து கலைஞர் அவர்கள் மேற்கொண்ட முயற்சிகள், அதே போன்று என்னென்ன சாதனைகளை செய்திருக்கிறார், எப்படிப்பட்ட பாதைகளை அவர் கடந்து வந்திருக்கிறார் என்பதையெல்லாம் விளக்கி கூறும் ஒரு அருமையான படம். படம் மட்டுமல்ல, அது நமக்கெல்லாம் ஒரு பாடமாகவும் அமையும். அதை அனைவரும் சென்று பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இரண்டாவது கட்டமாக அறிவிக்கப்பட்ட நாற்பது நிகழ்ச்சிகளில் பெருமழை வெள்ளம், நாடாளுமன்ற தேர்தல் இடையில் இருபத்தி ஒன்பது நிகழ்ச்சியை தான் அதை நடத்த முடிந்தது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட எண்பதில் இருக்கின்ற பதினோரு நிகழ்ச்சிகளையும் அறிவிக்கப்பட இருந்த இருபது நிகழ்ச்சிகளையும் தொகுத்து இன்றைக்கு முப்பத்தி ஓரு நிகழ்ச்சிகளில் ஒன்பதாவது நிகழ்ச்சியாக நடைபெறுகின்ற இந்த இனிமையான நிகழ்ச்சியில் அதுவும் மனதார மகிழ்ச்சியோடு இறையன்பர்கள் நம்பிக்கையுள்ளவர்கள் சொல்லுவார்கள், படைக்கின்ற ஆற்றலை படைத்தவன் பிரம்மா என்று. பிரம்மா அல்ல, தெய்வங்களாக இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்முடைய தாய்க்கு நிகரான மகளிர்கள்தான் என்ற ஒரு வார்த்தையில் கர்ப்பப்பையை சுமந்திருக்கின்ற உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனும் இயற்கையும் மறைந்தும் மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கலைஞர் அவர்களுடைய நல்லாசியும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய நல்லாசியோடும் நீங்கள் விரும்புகின்ற குழந்தைகளோடு சுகப்பிரசவம் காண இறைவனையும் இயற்கையையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த இனிய நிகழ்விலே பங்கேற்று இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்வதற்கு உறுதுணையாக இருந்திருக்கின்ற பகுதிக்கழக செயலாளர் அன்பிற்கினிய ஐசியப்பா முரளிதரன் அவர்களே, மற்றொரு பகுதி கழக செயலாளர் அருமையண்ணன் அன்பிற்கினிய நாகராஜன் அவர்களே, இந்த பகுதியுடைய மண்டல குழு தலைவர் இனிய சகோதரி சரிதா மகேஷ்குமார் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் அன்பிற்கினிய சந்துரு அவர்களே, மகேஷ்குமார் அவர்களே, நிகழ்விலே பங்கேற்று நிகழ்ச்சிக்கு சிறப்பு தேடி தந்து கொண்டிருக்கின்ற மாவட்டத்துடைய வழக்கறிஞர் பிரிவுடைய அமைப்பாளர் துரைக்கண்ணன் அவர்களே, மாவட்டத்துடைய இளைஞரணி துணை அமைப்பாளர் அன்பிற்கினிய தனசேகர் அவர்களே, வட்டக்கழக அன்பிற்கினிய விளையாட்டு மேம்பாட்டு அணியினுடைய மாவட்ட செயலாளர் தம்பி அசோக்குமார் அவர்களே, நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற வட்டக்கழக செயலாளர் அன்பிற்கினிய தமிழ் அவர்களே, ஓமதுரை அவர்களே, பொன்முடி அவர்களே, அன்பிற்கினிய வட்டக்கழக செயலாளர் சேகர் அவர்களே, முருகன் அவர்களே, அதிபதி அவர்களே, வருகை தந்திருக்கின்ற ஆதவமணி அவர்களே, பிடிசி ரவி அவர்களே, அன்பிற்கினிய கலைஞர் மெய்நிகர் நூற்றாண்டு நிகழ்ச்சிகளை தினம்தோறும் பராமரித்து பாதுகாத்து கொண்டிருக்கின்ற வட்டக்கழக செயலாளர்கள் அன்பு தம்பி எம்ஜேசி பாபு அவர்களே, அன்பிற்கினிய தமிழ்ச்செல்வன் அவர்களே, அன்பிற்கினிய இந்த நிகழ்விலே பங்கேற்று நிகழ்ச்சிக்கு சிறப்பு தேடி தந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய கழகத்துடைய பொதுக்குழு உறுப்பினர்கள் சாவித்திரி வீரராகவன் அவர்களே, அன்பிற்கினிய நிர்மலா அவர்களே, இந்த நிகழ்ச்சியை முழுவதுமாக பயனாளிகளை தேர்வு செய்வதிலிருந்து அனைத்து பணிகளையும் உடனிருந்து பணியாற்றியிருக்கின்ற என் அன்பிற்கினிய பகுதியினுடைய துறைமுக பகுதியைச் சார்ந்த பொதுக்குழு உறுப்பினர் இனிய சகோதரி கலைச்செல்வி அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன்.
சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் அது த தலைவர் கலைஞர் அவர்களை போற்றக்கூடிய நிகழ்வாகத்தான் அந்த நிகழ்வு இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும், எந்த போராட்டமாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் அது தலைவரின் நினைவை கொண்டாடக்கூடிய ஒன்றாக, தலைவரின் புகழை பாடக்கூடிய ஒன்றாகத்தான் அது இருக்க முடியும் என்பதை நாம் மனதிலே ஒவ்வொருவரும் நிறுத்தி கொண்டிருக்கிறோம். மிக இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்னால் ஒரு கண்காட்சி, தலைவர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை பற்றி அவருடைய புகழை பாடக்கூடிய ஒரு கண்காட்சிக்கு சென்று அங்கே வைக்கப்பட்டிருந்த அந்த கண்காட்சியில இருந்த படங்களை, அங்கே இருக்கக்கூடிய தொடர் நிகழ்வுகளை கண்டு இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அதனால் எனக்கு ஒரு உணர்வு பெருக்கத்திலே எதை பேசுவது, அமைச்சர் அடுத்த தலைமுறைக்கு தலைவர் கலைஞரின் சாதனைகள், நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய சாதனைகள், திராவிட இயக்கத்தின் சாதனைகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று அந்த உணர்வோடு, அந்த எண்ணத்தோடு அவர் தொழில்நுட்பத்தை, ஏஐ போன்ற தொழில்நுட்பங்களை எல்லாம், வர்ச்சுவல் ரியாலிட்டி போன்ற தொழில்நுட்பங்களை எல்லாம் பயன்படுத்தி அந்த கண்காட்சியை அவர் உருவாக்கி இருக்கிறார். அவருக்கு என்னை என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பகுதி கழக செயல் உட்பட அனைவருக்கும் இந்த நேரத்தில் நிகழ்ச்சியின் சார்பில் என்னுடைய நன்றி.